Hello everyone, welcome to Homewithsasi. இது வந்து பார்த்திங்கன்னா எப்போ எடுத்த vlogனா Saturday and Sunday ரெண்டு நாளும் எடுத்ததை வந்து வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேனில் வந்து ஆயில் ஆட் பண்ணிவிட்டு ஹோல் மசாலாஸ் ஆட் பண்ணிவிட்டு வரமிளகாய் வந்து ஒரு 5 ஆட் பண்ணியிருக்கேன். ஆனியன் இதெல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா வந்து ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன். எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைட்டு டின்னருக்கு வந்து சிக்கன் எடுத்துகிட்டு வந்திருந்தேன் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். டொமேட்டோ ஆட் பண்ணிட்டேன். இப்போ டொமேட்டோ ஆட் பண்ணதுக்கப்புறமேட்டு தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிவிட்டு சிக்கன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து தனித்தனியாக எல்லாத்தையும் ஃப்ரை பண்ண வேணாம், ஒட்டுக்காக வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வந்துட்டு எல்லாத்தையும் வந்து இப்போவே ஆட் பண்ணுறேன். சிக்கன் ஆட் பண்ணிவிட்டு சிக்கனில் வந்து சிக்கன் மசாலா, கறி மசாலா, அப்புறமேட்டு வந்துட்டு பெப்பர், அப்புறமேட்டு வந்து இஞ்சி பூண்டு விழுது, மஞ்சத்தூள் இதெல்லாமே ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா வந்து ஆயிலில் வந்து இப்போ நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இதை வந்து நல்லா கொஞ்ச நேரம் வந்து எல்லா மசாலாஸும் வந்து சிக்கனில் வந்து மிக்ஸ் ஆகிற அளவுக்கு வந்து கொஞ்ச நேரம் வந்து நம்ம இதை ஃப்ரை பண்ணோம்னா மூடி வச்சிட்டோம் அப்படின்னா சிக்கன்லேருந்து தண்ணி வர ஆரம்பிச்சிரும். ஒரு 5 மினிட்ஸ் இல்லைன்னா 20 மினிட்ஸ் கழித்து பார்த்தீங்கன்னா சிக்கன்லேருந்து தண்ணி வர ஆரம்பிச்சிரும். இந்த டைமில் வந்து பெப்பர் ஆட் பண்ணிவிட்டு நான் வந்து தேவையான சிக்கனுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி மூடி ஸ்லிம்மில் வச்சுட்டேன். காலையில் கொஞ்சம் வேலை இருந்துச்சுன்னு வெளியே போயிட்டோம். அதனால் இப்போ தான் வந்து பாத்திரமெல்லாம் அப்படியே சிங்கில் போட்டுட்டு போயிருந்தேன்னா அதனால் அதெல்லாம் வந்து கழுவலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுப்பை வந்து ஸ்லிம்மில் வச்சுட்டு வந்துட்டு பாத்திரம் கழுவிட்டுருக்கேன். பாத்திரம் கழுவி முடிக்கிறதுக்குள்ளே அந்த சிக்கன் வந்து வெந்துடும். அதனால தான் ஃபஸ்ட்டு அந்த வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு சரி ஓகே இந்த வேலையை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து வாஷ் பண்ணிகிட்ருக்கேன். எங்கேயாவது வெளியே போகிறது அப்படின்னா நிறைய வேலைகள் வந்து சடனாக எந்த விஷயமும் இல்லாமல் திடீர்னு கிளம்புற மாதிரி இருந்தால் கொஞ்சம் கொஞ்சம் வேலைகள்லாம் பெண்டிங் ஆயிடுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக சிக்கன் வெந்துருச்சு. கொத்தமல்லி இலை போட்டுட்டு இறக்கியாச்சு. நைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரைஸ் தான், அதனால தான் வந்து சிக்கன் எடுத்துகிட்டு வந்து செஞ்சுருந்தேன். சாப்பிடும்போது சூப்பராக இருந்துச்சு. சாப்பாடோடு சாப்பிடும்போது பாப்பாக்கும் தம்பிக்கும் ஊட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு தான் நான் சாப்பிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா சண்டே மார்னிங் வந்து Non-veg எதுவும் செய்யலை. மத்தியானத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மீன் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதனால சரி ஓகே மீன் குழம்பு செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து ஆனியன் கட் பண்ணிகிட்டு இருந்தேன்.
ஆனியனு, டொமேட்டோ இதெல்லாம் வந்து கட் பண்ணிக்கலாம். நான் வந்து 3 வந்து பெரிய வெங்காயம் போட்டேன்னா 2 தக்காளி போடுவேன். அது எல்லாமே வந்து கட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இந்த இதில் போட்டுட்டேன். இதில் போடும்போது கொஞ்சம் சீக்கிரமாக குயிக்காக வந்து ஆகிடும். அதனால் வந்து இதில் போட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். என்ன மீன் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க அப்படின்னா வந்துட்டு ஊளி மீன் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஜாரில் வந்து பெரிய வெங்காயம், 4-5 பல் பூண்டு, சீரகம் இது எல்லாத்தையும் போட்டு கொர கொரப்பாக அரைக்கணும். எலுமிச்சம்பழம் அளவுக்கு சைஸில் வந்து புளி வந்து ஊற வச்சுக்கலாம். சட்டியில் தான் வைக்க போகிறோம் குழம்பு. அதனால் வந்து சட்டியில் வந்து நல்லெண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு ஸ்லிம்மில் வச்சுட்டு நீங்கள் வந்து சீரகம் வெந்தயம் போடுங்க. வெந்தயம் வந்து கருகிருச்சு அப்படின்னா வந்து ரொம்ப கசப்படிச்சிரும் குழம்பு. அதனால் வெந்தயம் கருகிறதுக்கு முன்னாடியே வந்து பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி இதெல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஆட் பண்ணிவிட்டு இது வந்து நல்லா தொக்கு கன்சிஸ்டன்சி வர்ற அளவுக்கு வந்து இதை நல்லா வணக்கணும் நம்ம எண்ணெயிலே. இது நல்லா எண்ணெயிலே வணக்குனதுக்கப்புறமேட்டு நம்ம வந்து மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். புளி கரைச்சி வச்சுருக்கேன். அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா தனி மிளகாய் தூள் கொஞ்சம், அதாவது தனி மிளகாய் தூள் வந்து ஒரு 3 ஸ்பூன் போட்டேன்னா மல்லித்தூள் வந்து 1 ஸ்பூன் போட்டிருப்பேன், வரமிளகாய் தூள் 1 ஸ்பூன் போட்டு புளியிலே கரைச்சி வச்சுருப்பேன். அதையவே வந்து அப்படியே ஆட் பண்ணிக்கிறோம். இது நல்லா பச்சை வாசம் போகிற முடிய நல்லா இதை கொதிக்க விட்டுடணும். அந்த புளியோட வாசம், நம்ம ஆட் பண்ணியிருக்க மிளகாத்தூள், மல்லித்தூள் இதோட வாசமெல்லாம் நல்லா போகிற முடிய இதை நல்லா கொதிக்கணும். ஏன்னா கொதிக்கும் போதே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்து அந்த பச்சை வாசனை ஸ்மெல் இருந்துகிட்டே இருக்கும். அது போனதுக்கு அப்புறமேட்டு தான் நம்ம வந்து மீன் வந்து இதில் ஆட் பண்ணணும். இப்போ மீன் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து அடுப்பை வந்து சிம்மில் வச்சிடலாம். ஏன்னா சட்டி வந்து எப்பயுமே கொஞ்சம் சூடாயிடுச்சுனாவே போதும், அந்த சூடு வந்து அந்த சட்டியில் இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் வந்து ஸ்லிம்மில் வைக்காம விட்டீங்க அப்படின்னா மீனெல்லாம் உடஞ்சி போயிடும் ஃபுல்லாக. அதனால் வந்துட்டு அடுப்பை வந்து கண்டிப்பாக ஸ்லிம்மில் வச்சுக்கோங்க சட்டியில் செய்யும்போது. மீன் போட்டதுக்கு அப்புறமேட்டு ஒரு 5 to 6 minutes இருந்தால் போதும், மீன் வந்து வெந்துடும். அதுக்கப்புறமேட்டு உங்களுக்கு வேணும் அப்படின்னா தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சமாக தேங்காய் பால் வந்து ஆட் பண்ணுவேன். வேண்டாம் அப்படின்னா வந்து அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். நிறைய பேர் வந்து அப்படியே சாப்பிடுவாங்க, சில பேர் வந்து தேங்காய் பால் ஆட் பண்ணி சாப்பிடுவாங்க. தேங்காய் பால் ஆட் பண்ணியிருக்கேன் நான். ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் மல்லித்தூள் போட்டு ஆஃப் பண்ணிட்டேன். படிக்கக்கூடாதாரே, சரியா? அப்புறம் எதுக்கு அம்மா உள்ளே போங்கன்னு சொன்னேன்?
பூ படைக்கிறதுக்கு.
ஓ படக்கா.
பூ படிக்கிறதுக்கு.
அப்புறமேட்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா மீன் மசாலுக்காக தான் வந்துட்டு மசால் போடுறதுக்கு வந்துட்டு வரமிளகாய்த்தூள், மல்லித்தூள், மிளகுத்தூள், மஞ்சத்தூள், உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இருக்குது தனியாக அரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து ஃபஸ்ட்டு நான் எப்படி பண்ணுவேன்னா, மீனில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு பெரட்டிட்டு அதுக்கப்புறமேட்டு வந்து இந்த பொடியில் போட்டு பெரட்டி எடுத்து வைப்பேன். நான் வந்து எப்பயுமே அப்படி தான் செய்வேன். ஆனால் இன்றைக்கி என்ன ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன் அப்படின்னா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கொஞ்சம் அதிகமாக போட்டு பெரட்டிட்டேன். அதனால வந்துட்டு சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அந்த இஞ்சி பூண்டு ஃப்ளேவர் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அந்த ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன் இந்த தடவை வந்து நான் மீனுக்கு வந்து மசால் போடும்போது. ஃபுல்லாக மசால் போட்டு முடிச்சாச்சு. இனி வந்து கொஞ்சம் நேரம் கழித்து மீனில் வந்து மசால் இறங்குனதுக்கப்புறமேட்டு சுட்டு சாப்பிட வேண்டியதான். சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க வீட்டில். அதனால எல்லோரும் ஜாலியாக ஐஸ்கிரீம் சாப்பிட்டோம். இதோடு இந்த விலாகை முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு இது பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு விலாகில் சந்திக்கலாம். Thank you for.